என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா?
இன்னும் இல்லம்மா.
ஏன்?
அது அந்த கௌரி பொண்ணு மந்திரம் சொல்லி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கா. அவ பூஜையை முடிக்கிற வரைக்கும் நாம ஒன்னும் பண்ண முடியாது.
இதெல்லாம் ஒரு காரணமா? நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்றத நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்களா? நான் கேக்குறத நீங்க செஞ்சு கொடுக்கலன்னா வீணாவோட உயிரை என்னால காப்பாத்த முடியாது.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாத மாயா. நீ சொல்றதெல்லாம் நான் உடனே செஞ்சு கொடுக்கறேன். இப்பவே போய் அந்த கௌரிய துரத்திட்டு அங்க இருக்கிற எல்லாத்தையும் நான் அப்புறப்படுத்துறேன்.
வீணா, அவசரப்படாத. நான் இதெல்லாம் எனக்காக கேட்கலன்னு நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் கடுமையா சொன்னேன். இன்னொரு தடவை நான் சொன்னதை செய்ய முடியலன்னா என் கோவத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும். அந்த கௌரிய நான் பாத்துக்கிறேன். அப்புறப்படுத்த வேண்டியத நீங்க பாத்துக்கோங்க.
ம், சரி சரி, வாங்க போலாம்.
என்னங்க இது பிடிங்க.
சீக்கிரம் மாமா.
ம், சீக்கிரம் சீக்கிரம்.
எல்லாத்தையும் அப்புறப்படுத்தியாச்சா?
சித்தப்பா டக்குன்னு கொடுங்க, சீக்கிரம்.
சீக்கிரம் ஆகட்டும்.
ஆ, புடி புடி புடி, கட்டுறா.
வாவ், நீ டிராயிங்லாம் வரைவியா?
உங்க முன்னாடி தானே வரைஞ்சிட்டு இருக்கேன். டிராயிங் பண்றது தான் என்னோட பேஷன். அதுவும் போர்ட்ரேட் டிராயிங்ல நான் ரொம்ப எக்ஸ்பர்ட். அதான் கௌரிய வரைஞ்சிட்டு இருக்கேன். என்னோட ஆராய்ச்சிக்கு நடுவுல டிராயிங் பண்றது தான் என்னோட ரிலாக்ஸேஷனே.
Very good. அப்படின்னா என்னைய ஸ்கெட்ச் பண்ணி தருவியா?
இந்த ஸ்கெட்சே உங்களுக்காக போட்டது தானே. டிராயிங் பண்றது, பூஜை அறையில இருக்கிற பொருட்கள் எல்லாம் எடுக்க சொன்னது, சாமி போட்டோவை மந்திர துணியால மூட சொன்னது எல்லாம் உங்களை வசியம் பண்ணதானே. உங்களை அடைய தானே நான் இத்தனை வருஷம் காத்துட்டு இருக்கேன்.
ஹலோ, என்ன என்ன யோசனை? இப்ப என்ன டிரா பண்ண முடியுமா முடியாதா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க கேட்டா முடியாதுன்னு சொல்ல முடியுமா என்ன? தோ இப்பவே வரைஞ்சு தரேன்.
ஐயோ, நான் சும்மா தான் கேட்டேன். அதுக்காக உடனே வரையணும்னு இல்லை. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ம்,
இல்ல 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 இல்ல, நீங்க கௌரி மாதிரி போஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல.
என்ன?
ஒரே ஒரு தடவை நான் உங்க முகத்தை பார்த்து நான் உள் வாங்கிட்டா உங்களை பார்க்காமலேயே நான் தத்ரூபமா வரைஞ்சு கொடுத்துருவேன்.
அப்படியா?
ஆமா, ரொம்ப நேரம்லாம் இல்ல. எனக்காக ஒரு 5 மினிட்ஸ் நீங்க ஒதுக்குனா போதும்.
ஓ, 5 மினிட்ஸு.
5 நிமிஷம்தான். நான் உங்களை கண்ணுக்கு கண்ணு பார்த்து உள் வாங்கணும். அதே மாதிரியே நீங்களும் என் கண்ணையே பார்க்கணும். அப்படி பார்த்தா நான் உங்களை என் பார்வையாலேயே முழுசா ஸ்கேன் பண்ணிடுவேன்.
5 நிமிஷம் தானே? ம், it's okay.
Okay.
கௌரி, சித்தப்பாவுக்காக ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்கோ. ஆ,
அதுக்கு என்ன சித்தப்பா, நான் காத்திருக்கேன்.
ஓகே, thanks கௌரி. ம், பாரு.
அஞ்சனம், திலக்கம், வசிகரணம்னு 3 வசியத்தையும் நான் ஒரே நேரத்துல யூஸ் பண்ண போறேன். இதுக்கு அந்த பிரஷனோன்னு பேரு. உங்களை எப்படியாவது நான் வசியப்படுத்திட்டா நீங்க மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி நான் சொல்றதை தான் செய்வீங்க. கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டீங்க.
ஓஹோ, வசியம் பண்ண பாக்குறியா?
இன்னும் ஒரு நிமிஷம்தான், முழுசா என் வசியத்துக்குள்ள வந்துருவாரு. ஷோ, ஏய், உன்கிட்டதான் சொல்றேன், காதுல விழல. ஆர்ட் பண்றதுக்காக அவர் முகத்தை ரீட் பண்ணிட்டு இருக்கேன். அத கலைச்சு விடுற மாதிரி எப்படியா டிஸ்டர்ப் பண்ணுவ?
அண்ணே மறைச்சாச்சு.
எல்லாம்
சரி சரி, லைட் ஆஃப் பண்றா.
ஆ சரிண்ணே.
அபசகுணமா ஏதாவது பண்ணிட்டே இருக்கேன். ஏய், உன் காதுல விழுதா இல்லையா? உன்கிட்டதான் பேசிட்டு இருக்கேன். ஏய், என்ன நீ மதிக்கவே மாட்ற?
என்ன? ஆமா, மாயாவோட குரல் தான்.
மாயா தானே?
ஏய், உன் காதுல விழுதா இல்லையா?
சின்னையா, என்னாச்சு உங்களுக்கு?
என்னாச்சு மாயா?
படம் வரையறதுக்காக உங்களை ஸ்கேன் பண்ற மாதிரி உங்களை பார்த்து உள்வாங்கிட்டு இருந்தேன். ஆனா இவ நடுவுல பூந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டா. என்னோட ஆர்ட் ஒர்க்கையே இவ இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டா.
ஐயோ, நான் எந்த தப்பும் பண்ணல. இங்க வரும்போது தடுக்கி விட்டுருச்சு போல, அது தெரியாம மேல விழ பாத்துட்டேன்.
நல்ல வேலை, சின்னையா மட்டும் தாங்கி பிடிக்கலனா கீழே விழுந்து எனக்கு தான் பலமா அடிபட்டிருக்கும்.
வாய மூடு.
அசோக், அசோக், என்ன நடக்குதுங்க?
இல்ல,
உங்க சண்டை மாடி வரைக்கும் கேக்குது. என்னடா பிரச்சனை?
பெரியப்பா, நான்
இருங்க, அத நான் சொல்றேன்.
ஏய், ஒரு இடத்துல நீ அமைதியா இருக்க மாட்டியா? எதுக்கு மாயாவை தொந்தரவு பண்ணிட்டே இருக்க?
இங்க பாரு, வீட்டுக்கு வந்த விருந்தாளி கிட்ட இப்படிதான் நடந்துக்குவியா நீ?
இத பாரு, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. அப்புறம் கெஸ்ட் இருக்காங்கன்னு கூட நான் பார்க்க மாட்டேன்.
பெரியப்பா, இப்ப என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் இப்படி டென்ஷனா ஆகுறீங்க? ஆக்சுவலி இவ மேல எந்த தப்பும் இல்ல. இவ தடுக்கி விழ பார்த்தா நான் புடிச்சிட்டேன், அவ்வளவுதான். இவ ஒன்னும் வேணும்னு எதுவும் பண்ணல. மாயா, நீ என்ன ஸ்கேன் பண்ணிட்டியா? அதை வச்சு என்ன வரைஞ்சிடுவியா?
இல்ல அசோக், பாதிலேயே தடங்கல் ஆயிடுச்சு. எனக்காக மறுபடியும் ஒரு 5 minutes time spend பண்ண முடியுமா?
சாரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறம் பார்க்கலாம்.
It's okay. Night ஃப்ரீயா இருப்பீங்க தானே, அப்ப பாத்துக்கலாம்.
ம், ஓகே, அப்போ ஓகே தான். நீ கூப்பிடு, நான் வந்துடுறேன். ம்.
ம். ஹேய், என் வேலைய கெடுத்து என் மூட ஸ்பாயில் பண்ணிட்ட. இப்போ உனக்கு சந்தோஷமா?
ஐயோ, நான் ஒன்னும் வேணும்னு பண்ணலையே.
ஹேய் நிறுத்து. வேணும்னு பண்ணலையா? இங்க பாரு, இன்னொரு தடவை என் வழியில குறுக்க வந்த என் கோவத்தை நீ பார்த்ததில்ல. இனிமே வாய் பேசாது, என் கைதான் பேசும்.
உன்னெல்லாம்.
கௌரி,
மாயம்மா, படம் வரைகிறேன்னு சொல்லிட்டு எதுக்காக அசோக்கையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்த?
அத டிராயிங் பண்றேன்னு சொல்லி அசோக பார்வையாலேயே வசியம் பண்ணி துர்கா கிட்ட இருந்து அவரை பிரிச்சிடலான்னு ட்ரை பண்ணேன்.
ஆ
ஆனா கடைசியில் அவ வந்து கெடுத்துட்டான்.
ஆமா, உனக்கு படம்லாம் வரைய தெரியுமா?
படம் மட்டுமா வரைய தெரியும், அஷ்டமா சக்திகளை கத்து வச்சிருக்கேன். 3 ஜென்மமா என்னோட தவத்தினால கத்துக்கிட்ட இந்த அஷ்டமா சக்திகள்னு ஒரு காவல் தெய்வத்தோட சமமான சக்தியோட தான் நான் இருக்கேன். நான் கடவுளுக்கு சமமான சக்தி கொண்டவன். இனிமே இந்த மாதிரி அல்பமான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க.
ஐயோ, என்ன மன்னிச்சிருமா, நான் ஏதோ தெரியாம கேட்டுட்டேன்.
அகிலா, நமக்கு உதவி செய்ய வந்தவங்க கிட்ட இப்படியா உபத்திரவம் பண்ற மாதிரி பேசுவ?
சாரிங்க.
கொஞ்சம் அமைதியா இரு. ஆ மாயா, புது போனுக்கு சிம் கார்டு கேட்டல்ல, ரெடி பண்ணியாச்சு. டே அர்ஜுன், அதை கொடு.
அப்பா, இந்தாங்கப்பா.
இந்தாம்மா.
என்ன?
என்னண்ணே இது, சிம் கார்டு போட்டு அடுத்த நொடியே கால் வருது.
மாமா, ஏதாவது கம்பெனி காலா இருக்கும் மாமா.
இல்ல, இது 0000ன்னு நம்பர் வருது.
ஐயோ, அந்த நம்பரா? அப்படின்னா அது அவ்வளவுதானே இருக்கும்.
யார சொல்றீங்க?
அது
சொல்லுங்க, யார சொல்றீங்க?
ஆ அது இந்த வீட்டுல துர்கா மாதிரியே கனகான்னு ஒருத்தி இருக்காமா. இது போல அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுவா. சில கடத்தல்ல எனக்கு உதவி செஞ்ச அத்தனை பேரையும் இவ தான் போட்டு தள்ளுனா. ஆனா அதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. அவ தான் அக்யூஸ்ட்னு டிஎஸ்பி நந்தினியால கூட அப்ப நிரூபிக்க முடியல.
அவங்க கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டினவதான் இந்த கனகா.
ஓ அப்படியா? பாத்துருவோம் அதையும். ஹலோ, யாரு?
நான் யாருங்கிறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நீ யாருங்கிறத நான் சொல்றேன். உன் பேரு விஷக்கன்னிகா.
ஹேய், இது எப்படி உனக்கு தெரியும்?
நீ மாடர்ன் லுக்ல வந்தா தெரியாம போயிடுமா? உன்னோட உள்நோக்கம் உன்னை கூட்டிட்டு வந்தவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும்.
ஹேய், முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
எல்லாம் விட்ட குறை தொட்ட குறைதான். 3 தலைமுறைக்கு முன்னாடி உண்டான பந்தம்.
ஹேய், நீ தான் வீணாவுக்கு தேதி குறிச்சவளா?
நான் தான் நாள் குறிச்சேன். வீணா செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனையா வர பௌர்ணமி நாள்ல அவ கொடூரமா சாக போறா, அது உறுதி.
அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
அப்படின்னா வீணா கூட சேர்ந்து உனக்கும் அழிவு நிச்சயம்.
நீ என்ன அழிக்க போறியா?
வீணாவை காப்பாத்த நினைச்சா யாரா இருந்தாலும், எப்படி யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அழிவு நிச்சயம். உன்னால முடிஞ்சா வீணாவோட சாவ தடுத்து பாரு.
என்கிட்டயே சவாலா? என்ன மீறி உன்னால வீணாவை நெருங்கவே முடியாது.
அப்படின்னா உன்னோட அழிவும் என் கையில தான் நடக்க போகுது.
அழிவு உனக்கா எனக்கான்னு பாத்தரலாம்.
பார்க்கலாம்.
என்னம்மா அது, உன்னையே அழிப்பேன்னு சொல்றா?
ஆமா, அழிப்பா.
அப்போ நான் உறுதியா சாக போறேனா? உன்னால என்னை காப்பாத்த முடியாதா?
வீணா, பயப்படாத. நான் உன்னை காப்பாத்த தான் வந்திருக்கேன். பௌர்ணமிக்கு இன்னும் நாள் இருக்கு. என்னையும் அழிப்பேன்னு சொல்றா அப்படின்னா அவ சாதாரண ஆளா இருக்க முடியாது. சரி, இப்ப எனக்கு கால் பண்ணது கனகாதானா? அத உங்களால உறுதியா சொல்ல முடியுமா?
அவ்வளோ உறுதியா சொல்ல முடியாது. அது கனகாவா இருக்குமோன்னு எங்களுக்கு சந்தேகம்தான். என் கனவுல வந்த காலன் சாமி கனகாதான் அவங்கள கொன்னதா சொன்னாரு. ஆனா அவங்கள கொல்ற அளவுக்கு அவளுக்குள்ள அப்படி என்ன ஒரு சக்தி இருக்குன்னு அவங்க என்கிட்ட சொல்லல. நந்தினி கனகாவை சந்தேகப்பட்டாலும் அவங்களுக்கும் எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல.
துர்கா தானே இந்த வீட்டு மருமக, அப்புறம் எதுக்கு கனகாவை இந்த வீட்டுல வச்சிருக்கீங்க?
துர்காவ கண்ணை கட்டி குளத்துல தூக்கி போட்டு அவளை கொன்னுட்டோன்னு நினைக்கிறப்போ மறுநாளே துர்காவா இவ வீட்டுக்குள்ள வந்தா. எல்லாம் இதோ இந்த வீணா பண்ண வேலை. அப்போ அவதான் கனகான்னு எங்களுக்கு தெரியாது. அவ கனகான்னு தெரிஞ்சு அவளை கொல்ல பல தடவை முயற்சி பண்ணோம். ஆனா எங்களால அவளை எதுவுமே பண்ண முடியல.
கனகாவை கொல்ல முயற்சி பண்ண அந்த மாந்திரிகர்கள் தான் இப்ப இறந்து போனாங்க.
நாங்க கனகாவை தான் சந்தேகப்படுறோம். ஆனா இதெல்லாம் அவதான் பண்றாளா, இல்ல வேற யாராவது பண்றாங்களா, இல்ல அவகிட்ட ஏதோ ஒரு சக்தி இருந்து அது பண்ணுதா? இப்படி எல்லாமே ஒரு மாயமா குழப்பமா இருக்கு. மாயா, எங்க எதிரியே யாருன்னு தெரியாம தான் நாங்க மோதிக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் நாங்க எல்லாருமே உன் உதவியை கேட்டு வந்தோம்.
சரி, உங்களோட அத்தனை கேள்விக்கும் குழப்பத்துக்கும் நானே பதில் கண்டுபிடிக்கிறேன். வீணாவை கொல்வன்னு சவால் விட்டவள, என்னையே அழிக்க துணிஞ்சவள நான் அழிச்சு காட்டுறேன்.
மாயா, அவளை அழிச்சு காட்டுவேன்னு நீயே சொல்றத கேட்க வந்தா என் மனசுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கு. அவளை எப்படியாவது அழிச்சிரு, அழிச்சிரு அவளை.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அப்புறம் நான் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டீங்களா?
ஆ,
ஆமா, செஞ்சுட்டோம் மாயா. மஞ்சள், சந்தனம், குங்குமம், சாம்பிராணி, ஊதுபத்தின்னு எல்லாத்தையும் அள்ளி வீட்டுக்கு வெளியில போட்டுட்டோம்.
அது மட்டும் இல்ல, சாமி போட்டோக்களையும் நீ கொடுத்த மந்திர துணியை போட்டு மூடிட்டோம்.
எந்த ஒரு இடையூறும் இல்லாம நான் நினைச்சதெல்லாம் சாதிப்பேன். சரி, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும். நீங்கெல்லாம் கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி
சரி, வாங்க போலாம்.
சரி மாயா,
வாங்க போலாம்.